பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷ ராசிக்கார உள்ளங்கரே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேஷ ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்க தைரியம், ஆற்றல், தலைமை பண்பு, தன்னம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க. இவர்களின் முடிவெடுக்கும் திறன் வேகமானது. ஆனா சில சமயங்கள்ல தவறான முடிவுகளை எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இவங்க போட்டி மனப்பான்மை உடையவர்களாகவும் வாழ்க்கையில அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களாகவும் இருப்பாங்க.
மேஷ ராசியில பிறந்தவர்களின் திறமை, அறிவு, ஆற்றல் போன்றவை மற்றவர்களுக்கே பயன்படும். இவங்க எந்த ரகசியத்தையும் யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை செய்து முடித்து வெற்றி பெற்றே பிறகே அதை வெளியில் சொல்ல வேண்டும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் சந்தர்ப்பம் வரப்போகுதுங்க, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையெனில் பிறகு வாங்குவது கடினமாக போயிருங்க. காதல், காமம், குழந்தைகள், aanmeegam போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மேஷராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள்ல மேஷ ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். இவங்க எந்த வேலைக்கு சென்றாலும் போட்டிகள், பொறாமைகள் இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி மற்றும் அவர்களின் உறவுகளுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மற்றவர்களின் பேச்சை கேட்காமல் தவறான வழியில் சென்று கஷ்டப்பட நேரிடும். மன குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கும். அதனால நீங்க எந்த சூழலையுமே கோபப்படாமல் இருக்கிறது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் அல்லது ஒரு பொருள் வேண்டும் என்றால் அதை உடனடியாக பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இவங்க வாழ்க்கையில ஆசைப்பட்டதை உடனடியாக அடைய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக இருக்கும். ஆனால் இவர்கள் உதவி செய்தவர்கள் யாரும் இவங்களுக்கு கஷ்டம் வரும்போது உதவ முன்வர மாட்டாங்க. மேஷ ராசிக்காரங்க குறும்புத்தனமானவங்க, நகைச்சுவை உணர்வு உடையவங்க, குழந்தையை போல குணம் கொண்டவங்க. இவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கையுடன் போராடக்கூடியவங்க. பிரச்சனைகள்ல வருபவர்களை பாதுகாப்பாக காப்பாத்துவாங்க. பெண்களை தெய்வமாக மதித்து ராணி போல நடத்துவாங்க. இவங்க நீதிமான்களாகவும் அநீதியை கண்டு பொங்குபவர்களாகவும் இருப்பாங்க. மேஷ ராசிக்காரர்களின் பலவீனம் அவர்களின் கோபம். இவங்க தவறை உணர்ந்து விட்டால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. தீர்மானமா முடிவெடுப்பாங்க. ஆனா அதன் விளைவுகளை பற்றி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்க இருபத்தெட்டு வயதுக்கு மேல படிப்படியாகவும் நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேல பெரும் சாதனைகளையும் செய்வாங்க. இவங்க தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. பொது நல சிந்தனைகள் அதிகமா இவங்க கிட்ட இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் போன்ற துறைகள்ல சிறப்பான துறையா அமையுங்க. மலை சார்ந்த இடங்கள்ல பணியாற்ற கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவங்களுக்கு புகழை சேர்க்கும். இவங்க மன உறுதியானவங்க, சுய மரியாதை உடையவங்க. எந்த கஷ்டமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க நம்மளோட மேஷராசிக்காரங்க. மேஷராசிக்காரங்க காதலிக்கும் போது சிறந்த அன்பை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உணர்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சுதந்திரமானவங்க, விசுவாசமானவங்க, சுறுசுறுப்பானவங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் இவங்களுக்கு சிக்கலானவையாய் இருக்கும். ஆனா அன்பை வெளிப்படுத்துவதில் இவங்க நேர்மையாய் இருப்பாங்க.
சிம்மம், தனுஷு, துலாம் ஆகிய ராசிகள் மேஷ ராசிக்கு மிகவும் பொருத்தமான ராசியாய் இருக்கும். மகரம், கடகம், ரிஷபம் ஆகிய ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளாக இருக்குதுங்க. மனங்கள் ஒன்றாக இருந்தால், புரிதல், பொறுமை, அன்பு இருந்தால் எந்த ராசிக்காரர்களும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். மேஷ ராசிக்காரங்க சுப்பிரமணிய சுவாமி, ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் ஆலயத்துக்கு சென்று அர்ச்சனை அபிஷேகம் செய்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். துர்க்கை அம்மனுடைய வழிபாடு எலுமிச்சமல மாலை நெய் தீபம் ஏற்றினால் தடைகள் நீங்கி வேகமான முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய நமக அல்லது ஓம் ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்களை ஈடுபடும் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல பலன்களை நீங்க பெற போறீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுது. மனக்கவலை குறைய போகுது. எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. திடீர் செலவு உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமா செலவு பண்ணுங்க. திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை ஏற்படுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் வருங்க. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க போதுங்க. குடும்பத்துல வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவருடைய ஆலோசனையை கேட்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையுங்க. பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. சக கலைஞர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாக போகுது. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேஷ ராசிக்காரங்க தாய் பாசம் அதிகமா இருக்குங்க. செவ்வாயும் சூரியனால முன்கோபம் உங்களுக்கு இருக்கும். பண இழப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷ நிவாரண ஹோமம் பண்ணிடுங்க. குடும்பத்துல அமைதி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ராகு கேது சாந்தி நவகிரக பூஜை பண்ணிடுங்க. வெளியில கொஞ்சம் அலைந்து திரியக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட அதிகமா இருக்குதுங்க. நிலையில்லாத சிந்தனை உங்ககிட்ட இருக்குது. முரட்டுத்தனமாக நிறைய விஷயங்களை நீங்க செஞ்சு ஆபத்துல மாட்டிக்குவீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க கட்டுப்பாடோட வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயே உயர்ந்த மனிதரா நீங்க மாற முடியும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுடைய தெற்கு திசையில சூரிய பகவானுடைய படத்தை வச்சு சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததா மேஷராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மேஷராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் இருந்த இழுபறி மாறப்போகுதுங்க. உங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. தொழில இருந்த மந்த நிலை காணாம போக போகுது. உங்களுடைய கண் முன்னே இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. அடுத்ததான் நம்முடைய மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்தாருடன் நீங்க வாக்குவாதங்களை ஈடுபடக்கூடாதுங்க. பொறுப்பா பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நம்ம இவங்க கிட்ட பேசலாமா, இவங்க கிட்ட பேசுறதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு பண்றது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தாயாரின் உடல் நலத்துல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா செல்றது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா பாத்துக்கோங்க. அடுத்ததான் நம்மளுடைய மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்.
உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். இது நாள் வரைக்கும் தொழில் வியாபாரத்துல இருந்த அனைத்து போட்டிகளும் எல்லாமே குறைய போகுதுங்க. நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரிங்க, தனியார் உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க. கணவன் மனைவி உறவு நிம்மதியா இருக்க போகுது. ஆரோக்கியம் திருப்தியா இருக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனசுல இருந்த மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் எல்லாமே காணாம போகக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படக்கூடிய காலகட்டம்ங்க. நீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. நினைத்தபடி அனைத்து காரியங்களையுமே நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஆனா அஷ்டமத்து சனியால தேவையற்ற கவலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு கிடையாதுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் சுமா சுமாராதாங்க இருக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கிட்ட கொடுத்த வேலையை செய்து முடிக்க போறீங்க. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தானாகவே காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாக நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். ஓகேங்களா? பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்குவாங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களை உங்க சொல்படி நடந்துப்பாங்க. வீட்டுல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்கும். உங்களுடைய மன கவலைகள் காணாம போயிடும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்குங்க. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து மனசுல உருவாகுங்க. உங்க மனசுல இருந்த அனைத்து கவலைகளும் காணாம போகக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் எல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உங்களுடன் பணி புரிபவர்கள் கிட்ட பேசும்போதும் கவனமாக பேசுறது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையும் வெற்றிகரமா செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திறமை உங்க மனசுல இருக்குங்க. எதிர்ப்புகள் குறையும், பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு படிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் பிறக்கும்.
உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க. மேஷராசிக்காரங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, ஆரஞ்சுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு, எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், வெள்ளி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை, ரோஜாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.